Sixth ஓல்டில் இயல் ரெண்டில் இருக்கிற செய்யுள் பார்க்கலாம். நாலடியார் கொடுத்துருக்காங்க. இதற்கு நம்ம நூல் குறிப்பு, ஆசிரியர் குறிப்பு பார்த்துட்டு அதுக்கப்புறம் பாடல் பார்க்கலாம். நூல் குறிப்பு பார்த்தோம்னா நாலடியார் பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. இந்த பதினெண் கீழ்கணக்கு நூல்னால் என்னென்னா, சங்க காலத்தில் உருவான நூல்லாம் பதினெண் மேற்கணக்கு நூல்கள். கிமு மூன்றாம் நூற்றாண்டிலிருந்து கிபி மூன்றாம் நூற்றாண்டு வரைக்கும் உருவான நூல்கள் எல்லாம் சங்க நூல்கள் என்று அழைக்கப்படுகிறது. இந்த சங்க நூல்கள்லாம் பதினெண் மேற்கணக்கு நூல்கள் என்று அழைக்கப்படுகிறது. ஏன்னா இந்த பதினெண் மேற்கணக்கு நூலில் ரெண்டு பிரிவாக இருக்குது. ஒன்று வந்து எட்டு தொகை, இன்னொன்று வந்து பார்த்தோம்னா பத்து பாட்டு. இந்த எட்டு தொகையில் எட்டு நூலும் பத்து பாட்டில் பத்து நூல் இருக்குது. இது ரெண்டும் சேர்ந்தது தான் பதினெண் மேற்கணக்கு நூல்கள் என்று அழைக்கப்படுகிறது. இந்த சங்க காலத்திற்கு பின் உருவான நூல்கள் எல்லாம் பதினெண் கீழ்கணக்கு நூல் என்று அழைக்கப்படுகிறது. இந்த நூலில் பார்த்தோம்னா நமக்கு பதினெட்டு நூல்கள் இருக்குது. இந்த பதினெட்டு நூலில் பெரும்பாலான நூல்கள் வந்து அறக்கருத்துக்களை சொல்கிற நூலாக இருக்குது. பதினோரு நூல் அறக்கருத்துக்களை சொல்கிற நூலாக இருக்குது. ஆறு நூல் வந்து அக கருத்துக்களை சொல்கிற அக நூலாக இருக்கிறது. ஒன்று வந்து புறநூலாக இருக்கிறது. ஆக மொத்தம் பதினெட்டு நூல். இந்த பதினெட்டு நூலில் பதினோரு நூல் வந்து பார்த்தோம்னா அறம் சார்ந்த விஷயங்களை சொல்லுது. ஆறு வந்து அகம் சார்ந்த விஷயம், இல்லற வாழ்க்கை மற்றும் குடும்ப பிரச்சனை, அதை பற்றின அகம் சார்ந்த விஷயங்களை சொல்லுது. ஒரு நூல் வந்து புற வாழ்க்கை சொல்லுது. இந்த ஒரு நூல் தான் களவழி நாற்பது என்ற நூல் தான் ஒரே ஒரு நூல். இந்த ஆறு நூல் வந்து அகநூல் வரும். இன்னா நாற்பது, இனியவை நாற்பது, கார் நாற்பது, அந்த மாதிரியான நூல்களில் சில நூல்கள் இதில் வரும். இந்த பதினோரு அறநூல்களில் தான் திருக்குறளும் நாலடியாரும் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்குது. இதில் ஒரு முக்கியமான கொஷின் கொடுத்துருக்காங்க பாருங்கள். பதினெண் என்றால் பதினெட்டு என்பது பொருள். இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடந்த எக்ஸாமில் கேட்ட கேள்வி தான். பதினெண் என்பதோட மீனிங் என்னன்னா பதினெட்டு. பதினெண் மேற்கணக்கு நூல், பதினெண் கீழ்கணக்கு நூல்னா பதினெண்ணா பதினெட்டு நூல்களை உடையது தான் பதினெண் நூல்கள்னு சொல்கிறாங்க. இதை கொடுத்துருக்காங்க பாருங்க. பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் பெரும்பாலான நூல்கள் வந்து பார்த்தோம்னா அறநூல்கள் தான். பதினோரு நூல்கள் வந்து அறநூல்கள் தான். அடுத்தது நம்ம பார்த்தோம்னா நாலடியார் பற்றி கொடுத்துருக்காங்க பாருங்க. இந்த பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று தான் நாலடியார். இந்த இந்த நூல் பார்த்தோம்னா நமக்கு நானூறு பாடல்களை கொண்டதால், அதிகமான அறக்கருத்துக்களை கூறும் நானூறு பாடல்களை கொண்டதால் இந்த நூலுக்கு நாலடி நானூறு என்ற பெயரும் உள்ளது. நாலடி நானூறு, வேளாண் வேதம், குட்டி திருக்குறள், இது போன்ற பல சிறப்பு பெயரை பெற்றது தான் நாலடியார். அடுத்தது பார்த்தோம்னா இந்த நூல் வந்து சமண முனிவர்களால் பாடப்பட்டது. நாலடியாரோட ஆசிரியர் யாருன்னா சமண முனிவர்கள். அடுத்தது நம்ம பாடலோட பொருள் பார்க்கலாம்.
நாயின் கால் விரல்கள் நெருங்கி இருக்கும், அதனை போல சிறல் நம்மோடு நெருங்கி இருப்பாங்க. நாயின் கால் விரல்கள் எந்த அளவுக்கு நெருக்கமாக இருக்குதோ அந்த அளவுக்கு நம்மோடு சிலர் நெருங்கி இருப்பாங்க. ஆனால் அவர்களால் நமக்கு ஒரு ஈயின் கால் அளவுக்கு கூட நன்மை இருக்காது. நாயின் கால் அளவுக்கு நம்ம கூட நெருங்கி இருப்பாங்க, ஆனால் அவர்களால் நமக்கு ஒரு சின்ன ஈ கால் அளவுக்கு கூட நமக்கு வந்து நன்மையே இருக்காது. அத்தகைய நட்பு நமக்கு தேவையில்லை. நாம் எந்த மாதிரியான நட்பு வச்சிருக்கணும்னா, வாய்க்கால் எப்படி தொலைவில் உள்ள நீரை நம்ம வயலுக்கு பாய்ச்சி திருப்பிடுதோ அந்த மாதிரி நமக்கு நன்மை செய்கிற மனிதர்கள், நல்ல உள்ளம் படைத்த மனிதர்கள் எவ்வளவு தொலைவில் இருந்தாலும் அந்த வாய்க்கால் போல நமக்கு உதவும் அந்த நல்ல மனிதர்கள் எந்த அளவுக்கு தொலைவில் இருந்தாலும் அவர்களுடைய நட்பு தான் நம்ம தேடி கொண்டு போய் சென்று அவங்களுடைய நட்பு கொள்ளணும். இதை பற்றி சொல்கிறது தான் அந்த நாலடியார் பாட்டு. இப்போ இதை நம்ம பாட்டு பார்க்கலாம். நாயின் கால் சிறுவிரல் போல் நன்கணியர் ஆயினும் ஈக்கால் துணையும் உதவாதார் நட்பெண்ணாம் சேய்த்தானும் சென்று சென்று கொளல் வேண்டும் செய்விளைக்கும் வாய்க்கால் அணையார் தொடர்பு. சமண முனிவர்கள் பொருள் கொடுத்துருக்காங்க, பார்க்கலாம். சொல் பொருள். நாயின் கால்னா நாய்க்கால் தெரியும், ஈ கால்னா ஈயின் கால். நன்கணியர் இதெல்லாம் ப்ரீவியஸ் இயரில் கேட்டிருக்காங்க. நன்கணியரோட பிரித்து எழுதுகிறது என்னன்னா நன்கு கூட்டல் அணியர் தான் நன்கணியர். இதில் கொடுத்துருக்காங்க பாருங்க. அணியர்னா நாய்க்கால் சிறுவிரல் போல் நன்கணியர் ஆயினும், அந்த அணியருக்கான மீனிங் என்னன்னா நெருங்கி இருப்பவர்னு அர்த்தம். அணியர்னா நெருங்கி இருப்பவர். எண்ணாம்னா அவர்களால் நமக்கு என்ன பயன் என்பதோட சுருக்கத்தை தான் அங்கே கொடுத்துருக்காங்க. எண்ணாம்னா என்ன பயன். அடுத்தது செய்னா வயல், அணையர்னா போன்றோர். இங்கு ரெண்டு மீனிங் கொடுத்துருக்காங்க பாருங்க. அணியர்னா நெருங்கி இருப்பவர், அணையார்னா போன்றோர். அதை போன்றோர் வாய்க்கால் போன்றோரை நம்ம தேடி கொண்டு போய் நட்பு கொள்ள வேண்டும்ன்ற அந்த அணையார்னா போன்றோர், அணியர்னா நெருங்கி இருப்பவர். இது வந்து என்னுடைய புக் நோட்ஸ். இது நான் படிக்கும் போது எடுத்த நோட்ஸ். இது இது வந்து நான் ஆறாவது புக் படிக்கும் போது இவ்வளோ கண்டென்ட் எனக்கு தெரியாது. நான் பின்னாடி டெஸ்ட் பேட்ச்லாம் போட்டு அதில் கேட்குற கேள்விகள் அதையெல்லாம் ப்ரீவியஸ் இயர் கேள்விகள் அது எல்லாமே தொகுத்து நான் இந்த இடத்துல வச்சுருக்கேன். ஏன்னா அப்போ தான் நம்ம ஒரே இடத்துல இருந்தால் தான் ரிவிஷன் பண்ண முடியும். இப்போ நமக்கு பாரதியார், பாரதிதாசன் இவங்களை பற்றின பாடெல்லாம் சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து வரைக்கும் நமக்கு வந்து சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து வரைக்கும் பரவலாக நமக்கு எல்லா இடத்துலையும் வரும். அதனால் அங்கங்கே ஒரு நாலு நாலு பாயிண்ட் எழுதுனா கூட போதும். ஆனால் நாலடியார், பழமொழி நானூறு இது போன்ற நூல்கள்லாம் சிக்ஸ்த்தில் நியூ புக்கில் ஒரு இடத்துல கொடுத்துருக்காங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தோன்னா seventh new old seventh new புக்கில் ஒரு இடத்துல கொடுத்துருக்காங்க. அவ்வளோதான். நமக்கு old book நியூ புக்கில் ஒரு ஒரு இடத்துல மட்டும்தான் அது கொடுத்துருக்கிறதால அந்த நோட்ஸ் எல்லாம் நம்ம தொகுத்து வச்சுக்கணும்னா தான் இது எழுத முடியும். ஏன்னா நம்ம டெஸ்ட் பேட்ச் போடும்போது இதில் இருக்கிற கேள்விகள்லாம் நம்ம ரிவிஷன் பண்ணுறதுக்கு தான் நமக்கு நேரம் கரெக்டாக இருக்குது. அப்போ நம்ம புக்கு வச்சு ஏ டு Z நம்ம அப்போ படிக்க முடியாது. எக்ஸாம் போகணுன்னா நம்ம ஏ டு Z உட்காந்து அப்போ ஃபுல்லாக படிக்க முடியாது. நமக்கு கீவேர்டு என்ன அது மட்டும்தான் பார்க்கணும். இப்போ பார்த்தோம்னா நாயின் கால்கள்னால் என்ன பண்ணுது, ஈ கால்னா என்ன, வாய்க்காலுக்கு எதை வச்சு வாய்க்காலை என்ன வச்சு சொல்கிறாங்க, அதை மட்டும்தான் நம்ம இதில் பார்க்க வேண்டியது. அடுத்தது பார்த்தோம்னா இந்த பிரித்து எழுதுக்கு என்ன, இந்த மீனிங் என்ன, இதை நம்ம பார்த்துக்கணும். நாலடியார் நானூறு பாடல், சமண முனிவர்கள். இதில் பார்த்தோம்னா நமக்கு பதினெண் அப்படி என்றால் அதுக்கு என்ன பொருள், இதில் அறநூல்கள் அதிகமாக இருக்குது. இதோ இங்கே எழுதி வச்சுருக்கேன் பாருங்கள், யார் யார் மொழிபெயர்த்தாங்கன்னு. ஜி போப் நாலடியார் மொழிபெயர்க்கிறாரு. இந்த பதினெட்டு பதினெண் கீழ்கணக்கு நூலில் உள்ள பதினெட்டு நூல்கள் என்னென்னு எழுதி வச்சுருக்கேன். இதுக்கு குட்டி திருக்குறள்னு இன்னொரு பேர் இருக்குது. அடுத்தது பார்த்தோம்னா இந்த நாலடியார் எழுதின சமண முனிவர்கள் எங்கே வாழ்வாங்கன்னா பாண்டிய நாட்டில் இருக்கிற பாண்டிய நாட்டை சுற்றி இருக்கிற அந்த மலை மேல் தான் இந்த சமண முனிவர்கள்லாம் வாழ்வாங்கன்னு செவன்த்தில் மதுரையை பற்றி ஒரு லெசன் வரும் செவன்த் ஓல்டு புக்கில், அந்த லெசனில் இது இருக்கும். நான் பின்னாடி இந்த நோட்ஸ் எடுத்து எழுதுனது. அடுத்தது பார்த்தோம்னா நாலடியார் பதினெண் கீழ்கணக்கு நூல். அதை வந்து முப்பாலாக பகுத்தவர் யாருன்னா நாலடியால் தருமர் தான் நாலடியாரை முப்பாலாக பகுக்கிறாரு, அறம் பொருள் இன்பம்னு. ஏன்னா திருக்குறள் நாலடியார்லாம் நானூறு பாடல்களை கொண்ட பெரிய நூலாக இருந்தாலும் அது ஏன் பதினெண் கீழ்கணக்கு நூலில் வருதுன்னா ஏன்னா அது முப்பாலாக தான் இருக்குது. அறம் பொருள் இன்பத்தை மட்டும்தான் சொல்கிறதால இது பதினெண் கீழ்கணக்கு நூலாக இருக்குது. பதினெண் மேல் கணக்கு நூலில் இருக்கிற எட்டு தொகை பத்து பாட்டு நூல்லாம் அறம் பொருள் இன்பம் வீடு என்ற நான்கு பற்றி சொல்கிறதால அது பதினெண் மேல் கணக்காக இருக்குது. அதுக்கு அடுத்தது நாலடியாரில் பார்த்தோம்னா முத்தரையர் பற்றிய குறிப்பு எந்த நூலில் இருக்குன்னா நாலடியாரில் தான் முத்தரையர்கள் பற்றிய குறிப்பு இருக்குது. இந்த முத்தரையர்கள் கிட்ட இருந்து தான் பிற்கால சோழ அரச விஜயாலய சோழன் தஞ்சாவூரில் மீட்பார். இந்த முத்தரையரை பற்றிய குறிப்பு நாலடியாரில் இருக்குது. அடுத்தது பார்த்தோம்னா நாலடியாரை தொகுத்தவர் யாருன்னா பதுமனார் அல்லது பெரும் பதுமனார்னு சொல்லலாம். நாலடியாரை முப்பாலாக பகுத்தவர் தருமர், நாலடியாரை தொகுத்தவர் யாருன்னா பெரும் பதுமனார். நாலடியாரில் நமக்கு நானூறு பாடல் இருக்குதுன்னு தெரியும். அந்த நானூறு பாடல் வந்து பார்த்தோம்னா நமக்கு நாற்பது அதிகாரமாக பன்னிரெண்டு இயல்களாக இருக்கிறது. அதில் அற முப் முப்பால்னு நம்ம பார்த்துட்டோம், அறம் பொருள் இன்பம். அதில் அறத்தில் பார்த்தோம்னா பதிமூணு இருக்குது அதிகாரம், பொருள் பாலில் பார்த்தோம்னா இருபத்தி நாலு அதிகாரம், இன்பத்து பாலில் மூன்று அதிகாரம் இருக்குது. இப்படி தான் நம்ம நோட்ஸ் எடுத்து ஒரு இயலை இந்த அளவுக்கு நம்ம தெளிவாக படித்தோம்னா தான் கேள்வி எப்படி கேட்டாலும் நம்ம போட முடியும். ஏன்னா நம்ம சங்கத்தமிழ் ஃப்ரீ டெஸ்ட் பேட்சில் இருக்கிற கேள்வியெல்லாம் ரொம்ப டஃப்பாக தான் இருக்கும். அதுக்கு நம்ம இந்த மாதிரி ப்ரிப்பேர் ஆனால் மட்டும்தான் பார்க்க முடியும்.